சார் வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள். திண்டிவனம் to Villupuram GST road, ஓகேங்களா? ஜிஎஸ்டி ரோட்லேருந்து சர்வீஸ் ரோடு, தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஆழ்வு மாளிகை மற்றும் சுற்றுலா மாளிகை திண்டிவனம். அதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் தகரம் அடித்து வச்சுருக்கு பாருங்கள். இதான் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ், ஓகேங்களா? இதான் ஃப்ரண்டேஜ். 33 சென்ட் சார். பின்னாடி அப்படியே தெரிது பாருங்கள். இதான் ஃப்ரண்டேஜ். நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கிட்ட நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்கும். பின்னாடி அப்படியே தெரிது பாருங்கள், முள் செடியாக தெரியுதுங்களா? 33 சென்ட், திண்டிவனம் டு விழுப்புரம் GST ரோட்லேருந்து சர்வீஸ் ரோட் டச்சு, ஓகேங்களா? திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு திண்டிவனம் பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாப்பு, அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ், ஓகேங்களா? ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் தொலைவிலேயே நம்மளுக்கு ஜிஎஸ்டி ரோட்டில் ஒரு 33 சென்ட் வந்திருக்கு சார். ஸோ ஒரு சென்டோட விலை 9 லேக்ஸ் சொல்கிறாங்க, பேசலாம் சார். ஒரு சென்டோட ரேட்டு 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.